Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது சிறந்த 10 small cap and mid cap stocks. So அவங்களோட டெக்னிக்கல் மற்றும் நியர் டேர்மில் மற்றும் லாங் டேர்மில் அவங்களோட ஸ்டாக்கோட டார்கெட்ஸ் எப்படி இருக்க போகுது, சப்போர்ட் லெவல்ஸ் என்ன, ஸோ எந்த செக்டரில் இந்த ஸ்டாக் இருக்குது, அவங்களோட டெக்னிக்கல்ஸ் மற்றும் எந்தெந்த ப்ரோக்கரேஜஸ்லாம் இந்த ஸ்டாக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை டீட்டெயிலாக நம்ம 10 ஸ்டாக்கை வந்து ஃபில்டர் பண்ணி வர மே மந்தில் இந்த ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இந்த ஃபில்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் டயல். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமான ஸ்டாக் தான். ஜஸ்ட் டயல் வந்துட்டு மெயின்லி அவங்க வந்து இ காமர்ஸ் செக்டரில் இருக்காங்க. ஸோ டெக்னாலஜியில் அவங்க வந்துட்டு நிறையா இண்டஸ்ட்ரீஸ் க்ரோத் ஆகிறதுக்கு அவங்களோட ரிசர்ச்சுக்கு இந்த மாதிரி டூல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா 7500 மார்க்கெட் கேப் இருக்கிற க்ரோர்ஸ் மார்க்கெட் கேப் இருக்கிற ஒரு ஸ்டாக். ஸோ பையிங் ப்ரைஸ் வந்து 910 to 950 ரெக்கமெண்டடாக இருக்குது. ஸோ ICICI Direct இந்த ஸ்டாக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷார்ட் டேர்முக்கு வந்து 1100 target with 13% upside potential சொல்லியிருக்காங்க. ஸோ லாங் டேர்முக்கு 1250 target with 28.9% upside potential. So support level இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா 880 இருக்குங்க. ஸோ இதுதான் first stock Just Dial. Second வந்து நம்ம பார்க்க போகிறது மாஸ்டாக். ஸோ இது வந்து ஒரு IT sector stock. So இவங்க வந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். 6800 இவங்களோட மார்க்கெட் கேப். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பிஸ்னஸ் நேச்சர் வந்து என்னென்னா இவங்க வந்து க்ளவுட் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கும் மற்ற ஃபினான்ஷியல் செக்டர்ஸுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், மேனுஃபேக்சரிங், மற்ற ரீட்டைல்ஸ் எல்லா செக்டர்லேயும் வந்துட்டு இவங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ICICI Direct வந்து இந்த ஸ்டாக் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பையிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2150லேருந்து 2200, ஷார்ட் டேர்ம் டார்கெட் வந்து 2500 with 9% upside பொட்டன்ஷியலும், லாங் டேர்முக்கு 2750 with 19.9% upside potential சொல்லியிருக்காங்க. 2100 இது ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல். தேர்ட் ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறது கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ். இது வந்து ஒரு வெல் நோன் ஸ்டாக். இவங்க வந்து கன்சியூமர் சைடில் இருக்காங்க. ஸோ அப்பேரல்ஸில். ஸோ இவங்களோட nature of business exports of garments and apparels தான். நியர்லி 90 மில்லியன் கார்மெண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. 50க்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸுக்கு அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு small cap stock, 2500 market cap இருக்கிறது. பையிங் ப்ரைஸ் வந்து 784னு சொல்லியிருக்காங்க ICICI Direct. So short term target வந்து 900 ருபீஸும் வித் பொட்டன்ஷியல் பர்சன்டேஜ் வந்து 14.8%. லாங் டேர்முக்கு வந்து 1105 டார்கெட் கொடுத்துருக்காங்க with 28.2% potential. Support level 700ன்னு இந்த ஸ்டாக்குக்கு சொல்லியிருக்காங்க.
ஸோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஷைர்மா எஸ்ஜிஎஸ் டெக்னாலஜி. இவங்க வந்து ஒரு technology based sector. So 3200 market cap இவங்களோடது. Buying price வந்து 433ன்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டேர்முக்கு வந்துட்டு target 500 with 15% upside potential. 550 for long term target, 27% வந்து லாங் டேர்ம் டார்கெட்டுக்கு சொல்லியிருக்காங்க. Support level 400. So இவங்க வந்து என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க டிசி மோட்டார்ஸ், டிஸ்க் டிரைவர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு பவர் சப்ளையர்ஸ் மற்றும் RFID tax இதெல்லாம் பண்ணுறாங்க. ICICI Direct இந்த ஸ்டாக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ரத்தன்வீர் ப்ரெசிஷன் இன்ஜினியரிங். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடாக பண்ணுறாங்க. வாஷர்ஸ், சோலார் மவுண்டிங் ஹூக்ஸ், அதே மாதிரி வந்துட்டு ஃபினிஷிங் ஷீட்ஸ், டியூப்ஸ், இந்த மாதிரி பைப்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து கரண்ட்லி பையிங் ப்ரைஸ் வந்து 130 சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டேர்முக்கு 180 டார்கெட் வித் 38% அப்சைடும், லாங் டேர்முக்கு 270, 107% அப்சைடு பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சப்போர்ட் லெவல் 117. இதுதான் இந்த ஸ்டாக்கோட 52 வீக் லோவாகவும் இருக்குது. ஸோ 52 வீக் லோ ஹை வந்து 272ல் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் 52 வீக் லோவில் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஆனால் ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருக்குது. ஒரு லாங் டேர்மில் மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். So L&T finance limited. So நான் பேங்கிங் செக்டரில் பஜாஜ் ஃபைனான்ஸ் மாதிரி வந்துட்டு ஒரு லீடிங் ஸ்டாக் தான் இதுவும். ஸோ 25,000 மார்க்கெட் கேப் இருக்கிற ஒரு மிட் கேப் ஸ்டாக். ஸோ இந்த ஸ்டாக் வந்து HDFC securities recommend பண்ணியிருக்காங்க. 150 பையிங் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டேர்முக்கு 180 டார்கெட்டும் வித் 20% அப்சைட் பொட்டன்ஷியலும், லாங் டேர்முக்கு 225 டார்கெட்டாகவும் 50% அப்சைட் பொட்டன்ஷியலும் சொல்லியிருக்காங்க. சப்போர்ட் லெவல் 140ல் வச்சுருக்காங்க. கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து 150 ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பஜாஜ் ஃபைனான்ஸ் எல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக RBI கட்டுக்கு அப்புறம் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து அண்டர் பர்ஃபார்மிங்காக இருக்குது. ஸோ மார்க்கெட் கரெக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரேலி ஆகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து Mangalore refinery and petrochemical limited. So இந்த ஸ்டாக் வந்து ஒரு small cap stock, 10,000 market cap இருக்கிறது. பையிங் ப்ரைஸ் வந்து 90, ஃபார் ஷார்ட் டேர்ம் டார்கெட்டுக்கு 100 வித் 11% டார்கெட்டும், 110 ஃபார் லாங் டேர்முக்கு 22% அப்சைட் பொட்டன்ஷியலும் HDFC securities recommend பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் லெவல் 80ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எனர்ஜி செக்டர் ஸ்டாக். ஸோ இவங்க வந்து மெயினாக வந்துட்டு ரிஃபைனரிஸ் அண்ட் பெட்ரோகெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னலி இவங்க வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து அதானி போர்ட்ஸ் அண்ட் சிஸ். இது வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி, ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக், நிஃப்டி 50யில் இருக்கிற ஸ்டாக். ஸோ இவங்களோட மார்க்கெட் கேப் 1,20,000 கோடி. ஸோ கரண்ட்லி பையிங் ப்ரைஸ் வந்து 1183ல் சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டேர்முக்கு 1400 வித் 18% அப்சைடும், லாங் டேர்முக்கு 1570 வித் 32% அப்சைட் பொட்டன்ஷியலும் சொல்லியிருக்காங்க Kotak Securities. ஸோ இந்த ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல் 1100. இவங்க வந்து இண்டஸ்ட்ரியல் செக்டர்ஸில் இருக்காங்க, ஷிப்பிங்கில்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து கியூமின்ஸ் இந்தியா. இவங்க வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ் தான். இவங்க வந்து இன்ஜின்ஸ், ஜெனரேட்டர் செட்ஸ் இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி டிசைன் பண்ணி அவங்களே வந்துட்டு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இந்தியா, நேபாள் அண்ட் ஸ்ரீலங்கா இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ரிலேட்டட் டெக்னாலஜிஸையும் வந்துட்டு இவங்க சர்வீஸை வந்து கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஒரு 35,000 crore market cap இருக்கிற ஒரு mid cap stock. So currently 2800இல் buying price சொல்லியிருக்காங்க. 3400 இதனுடைய ஷார்ட் டேர்ம் டார்கெட். 20%, 21% அப்சைடுக்கும், லாங் டேர்முக்கு 3700 with 32% அப்சைடும் Kotak Securities recommend பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல் 2900இல் இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட். இது நிஃப்டி 50யில் இருக்கிற ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக், 65,000 crores இருக்கிற ஸ்டாக். ஸோ எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்கிற ஒரு பெஸ்ட் ஸ்டாக்னு சொல்லலாம், ஐடிசிக்கு அப்புறம், ஹிந்துஸ்தான் லிவருக்கு அப்புறம். ஸோ இவங்க வந்து மெயின்லி வந்துட்டு இவங்களோட பிரத்யேகமான ப்ராடக்ட்ஸான டாடா டீ, டெஸ்லி, டாடா சால்ட் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்போர்ட்டுக்கும் நல்ல டிமாண்ட் இருக்கிற ஒரு ஸ்டாக். இந்த பையிங் ப்ரைஸ் வந்து இந்த ஸ்டாக்குக்கு வந்து 1140 சொல்லியிருக்காங்க. 1234 short term target 8%க்கும், லாங் டேர்முக்கு 1340 with 17% அப்சைடுக்கும் சொல்லியிருக்காங்க. 1100 இந்த ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல். Sharekhan வந்து இந்த ஸ்டாக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் ப்ரோக்கரேஜ் ரெக்கமெண்ட் பண்ண technical levels with support and அவங்களோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து பெஸ்ட் 10 ஸ்டாக்ஸ் வந்து மே மந்தில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டாக்ஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டாக்ஸை எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். இதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை நீங்கள் பண்ணலாம். இந்த ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ், ஃபீட்பேக்கை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். Thank you. Stay safe, invested.